பேரழகி அப்படின்னா முதல்ல நமக்கு நினைவுக்கு வர்றது என்னவோ cleopatra தான். அந்த அளவு பேரழகி கிளியோபட்ராவா அப்படின்னா வரலாற்றுல உலகத்திலேயே பேரழகி அப்படின்னா cleopatra அப்படிங்கிற ஒரே ஒரு அழகியோட பேர் மட்டும்தான் எல்லாருக்குமே நினைவுக்கு வரும். ஆனா வரலாற்றுல இவங்க எவ்வளோ அழகா இருந்தாங்க அப்படிங்கிறது நிறைய இடத்துல கிடைக்கப்படல அப்படின்னாலும் இவங்களுடைய அழகை மேம்படுத்துறதுக்காக நிறைய விஷயங்கள் மெனக்கட்டு பண்ணதுனாலேயே cleopatra ஒரு பேரழகியா இப்போ வரையும் ஒரு அழியாத இடத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு கிளியோபட்ராவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மமான ரகசியங்கள் பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம் கண்ணம்மா டைரியில. பெண்கள் அப்படின்னாலே அழகுதான். வரலாற்றுல பேரழகிகளுடைய பட்டியல்ல முதல் இடத்துல cleopatra தான் எப்பயுமேன்னு சொல்லலாம். தாலமியோட மகளா பிறந்த cleopatra தன்னோட 14 வயதுல தந்தையோட சேர்ந்து அவங்க ஆட்சியை பகிர்ந்து கொண்டாங்க. எகிப்து தேவதை அப்படின்னா அது நம்ம cleopatra தான். தந்தை இறந்த பின்னாடி தன்னோட 18 வயதுல அரசியாவும் மாறினாங்க. எகிப்து தேவதை இசிசிஸோட மறுபிறவி அப்படின்னு தன்னை தானே கூர்னதுனாலயோ என்னமோ எகிப்து மக்கள் கிளியோபட்ராவை ஒரு தேவதையா தான் கொண்டாடினாங்க. அரசு வழக்கப்படி அரசி மட்டும் தனியா ஆட்சி நடத்த முடியாது அப்படிங்கிறதுனால தன்னை விட 10 வயது இளைய சகோதரனான 13ஆம் தாலமிய திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. ஒரு கட்டத்துல நாட்டையும் தன்னோட ஆட்சியையும் பாதுகாக்க ரோம் நாட்டோட பேரரசர் ஜூலியஸ் சீசரை காதலிக்க முடிவு செஞ்சாங்க cleopatra. 54 வயதான சீசரை தன்னுடைய காதல் வலையில வீழ்த்தினாங்க. 21 வயதுல cleopatra சீசருடைய மகனுக்கு தாயாவும் ஆனா. இந்த உறவு குறித்து பல்வேறு காரணம் இப்ப வரையும் சொல்லப்பட்டுட்டு தான் இருக்கு. ரோமானியர்களால சீசர் கொல்லப்பட்டதுக்கு பின்னாடி cleopatra ரோம பேரரசோட தளபதியான மார்க் ஆண்டனி கிட்ட உறவு கொண்டு 3 குழந்தைகளை பெற்றெடுத்ததா வரலாறு சொல்லுது. கிளியோபட்ராவை ராணிகளுக்கெல்லாம் ராணி அப்படின்னு அறிவிச்சும் தன்னை அரசர்க்கெல்லாம் அரசன் அப்படின்னும் அறிவிச்சுக்கிட்டார் அவரு. அழகின் மீது தீராத காதல் கொண்ட cleopatra ராஜ்ய வருமானத்துல 50% தன்னுடைய ஆடம்பர வாழ்க்கைக்காகவும் அழகை பராமரிக்கவும் பயன்படுத்தியிருக்காரு. மீதி வருமானத்தை மட்டும்தான் ராஜ்யத்துக்காகவே பயன்படுத்தியிருக்காங்களாம். கழுத பாலில் குளிக்கிறது, அது மட்டும் இல்லாமல் அவங்க நிறைய மூலிகைகளை யூஸ் பண்ணி ஃபேஸ் பேக்லேருந்து தன்னுடைய உடலையும் மேனியையும் எப்படி பளபளப்பாக வச்சுக்கணும் அப்படின்னும் அதுக்காக நிறைய முயற்சிகளை மேற்கொண்டு தன்னுடைய அழகை பராமரிக்கிற ஒரு ராணி தான் cleopatra. ஜூலியஸ் சீசரோட வாரிசான ஆக்டேவியஸ் சீசர் கிமு 30ல எகிப்து மீது போர் தொடுத்தாரு. இந்த போர்ல தான் தளபதி ஆண்டனி தோற்று தற்கொலையும் செஞ்சுக்கிட்டாரு. இதையடுத்து கிளியோபட்ராவும் அவளுடைய குழந்தைகளும் சிறைப்பிடிக்கப்பட்டாங்க.
இதுக்கப்புறமா தான் cleopatra தற்கொலை செஞ்சுக்கிட்டதா சொல்லப்படுது. ஆனா கிளியோபட்ராவோட தற்கொலை இன்னும் மர்மமானதா தான் இருக்கு. சிறையிலிருந்து தப்பியப்போ எகிப்து பாலைவனத்துல திரியக்கூடிய கொடிய விஷம் கொண்ட நல்ல பாம்பை கடிக்க வச்சு தற்கொலை செஞ்சு கொண்டதா கூறப்படுது. ஆனா ஓபியம் அப்படிங்கிற கஷாயம் அருந்தி தான் மரணம் அடைந்ததாகவும் சில தகவல்கள் மூலமா அறிய வருது. ஏன்னா பாம்பு கடிச்சு இறந்து போனா தன்னுடைய அழகுல ஏதாவது குறை வந்துரும் அப்படின்னு cleopatra நினைச்சதாகவும் சில வரலாற்று குறிப்புகள் இருக்கிறதாகவும் பேசப்படுது. ஆனா இப்ப வரையும் கிளியோபட்ராவுடைய மரணம் மர்மமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கிளியோபட்ராவோட தனிப்பட்ட மருத்துவராக இருந்த ஒலிம்பஸ் எகிப்திய நாகத்தால cleopatra இறந்ததா கூறப்பட்டதை முற்றிலுமாவே மறுத்திருக்காரு. cleopatra எப்பயுமே விஷம் ஏற்றப்பட்ட ஒரு சீப்பை தன்னோட வச்சிருப்பாங்க அப்படின்னும் அதனை வச்சுதான் தன்னுடைய உடலை கிழிச்சுக்கிட்டதாகவும் அவர் கூறியிருக்காரு. ஆனா இதுல எது உண்மை அப்படிங்கிறது இப்ப வரையும் தெரியல. அவங்களுடைய உடல் எங்க இருக்கு, அவங்களுடைய மம்மியை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பல ஆராய்ச்சிகள் இப்ப வரையும் நடந்துகிட்டு தான் இருக்கு. கிளியோபட்ராவோட மறைவுக்கு பின்னாடி எகிப்தோட சாம்ராஜ்யம் நொறுங்கி போனது அப்படின்னு வரலாறு சொல்லுது. அதன் பின்னாடி எகிப்து சாம்ராஜ்யமா இருந்தது ரோமோட ஒரு பெரிய அங்கமாவே மாறுனுச்சு. இந்த நிலையில தான் ஆராய்ச்சியாளர்கள் பலரும் கிளியோபட்ராவோட சமாதிய இப்போ வரையும் தேடிட்டு இருக்காங்க. பல நூறு வருடங்களா கிளியோபட்ராவோட சமாதியை தேடுறதுக்கான பணியும் நடந்துகிட்டு தான் இருக்கு. எகிப்துல இருக்கக்கூடிய அலெக்சாண்ட்ரியா அப்படிங்கிற பகுதியில தான் கிளியோபட்ராவோட சமாதி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இங்க பல கட்ட ஆராய்ச்சிகளும் நடைபெற்றுச்சு. ஆனா எந்த ஆராய்ச்சியிலையுமே இதுவரையும் கிளியோபட்ராவோட சமாதி கண்டுபிடிக்கல. மன்னர் மார்க் ஆண்டனி, cleopatra ரெண்டு பேருமே ஒரே நேரத்துல மரணம் அடைஞ்சதுனால இவங்களுடைய உடலை ஒன்னாதான் அடக்கம் செய்யப்பட்டதா வரலாறு சொல்லுது. இந்த நிலையில இவங்களுடைய சமாதியை ஆராய்ச்சியாளர்கள் எப்ப வரையும் தேடிட்டு இருக்காங்க. 2007ஆம் ஆண்டு தப்போசிரிஸ் மக்னா நகரம் இதோடைய காரணமா ரொம்பவே கவனம் பெற்றுச்சு. வரலாற்று ஆவணங்களுடைய அடிப்படையில கிளியோபட்ராவோட மம்மி இந்த இடத்துல புதைக்கப்பட்டு இருக்கலாம் அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இங்க இருக்கக்கூடிய கோவில்ல 27 சமாதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ஆனா அதுல எதுவுமே கிளியோபட்ராவோட சமாதியா இல்ல. ஆனா அவருக்கு நெருக்கமா இருந்தவங்களுடைய சமாதி கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இந்த சமாதியில கிளியோபட்ராவோட முகம் பதியப்பட்ட காசுகளும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இதோட அர்த்தம் கிளியோபட்ராவோட சமாதியை நெருங்கிட்டோம் அப்படின்னு எல்லாருமே நினைச்சாங்க. ஆனா 10 வருஷமா இந்த சோதனையில எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்படல அப்படின்னு தான் சொல்லணும். எந்த முன்னேற்றமும் ஏற்படல அப்படின்னாலும் அங்க வித்தியாசமான ஒரு கட்டிடக்கலை அமைப்போட ஒரு பாதையை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பாதை 1305 மீட்டர் நீளம் கொண்டது. முழுக்க முழுக்க மணல் கற்கள் மூலமா செய்யப்பட்டது.
2 மீட்டர் உயரமும் இருக்கு. இந்த பாதை எதுக்காக கட்டப்பட்டு இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி ஆராய்ச்சியாளர்கள் கிட்ட எழுந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த பாதையை கண்டுபிடிச்ச காரணத்தினால கண்டிப்பா கிளியோபட்ராவோட சமாதியை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை பிறந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. பட் எது எப்படியோ எப்ப வரையும் கிளியோபட்ராவுடைய மரணமும் அவருடைய சமாதியும் ரொம்பவே மர்மமான முறையில இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். cleopatra பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல கண்ணம்மா டைரியில சந்திக்கலாம்.